ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வீரத் தமிழர்களின் மிக உன்னதமான நாள் பொங்கல் நன்னாள். இந்த பொங்கல் நன்னாளில் தை 2ஆம் தேதி வரக்கூடியதுதான் மாட்டு பொங்கல். ஒருபுறம் நாம் பயன்படுத்தக்கூடிய பசுக்களை, மாடுகளை, காளைகளை பராமரித்து அதற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக இருந்தாலும், இன்னொரு புறம் தமிழின் வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய காளை அடக்குதல் என்ற ஜல்லிக்கட்டு பிராசஸ் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜல்லிக்கட்டு என்பது வீரத்தை மட்டுமா வெளிப்படுத்தக்கூடியது? அப்படியே வீரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருந்தாலும் ஆதி காலத்துல, அதாவது ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி கூட சொன்னோம்னா, ஒரு ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா அங்க போனா ஒரு 100 நபர்கள் போனாங்கன்னா 80 பேர் அதுக்குள்ள போவாங்க, 20 பேர் வேடிக்கை பார்ப்பாங்க. ஆனா இப்ப 100 நபர்கள் போனாங்கன்னா 10 பேர் அடக்குறாங்க, 90 பேர் அதை நின்று வேடிக்கை தான் பார்க்கக்கூடியதாக இருக்காங்க. இதுல என்ன வீரம் இருக்கு அப்படின்னா, இதில் வீரத்துடன் இணைந்து ஒரு ஞானத்தையும் நமது முன்னோர்கள் வைத்துள்ளார்கள். அந்த ஞான கருத்தை எனது வழிமுறைகள், நான் சிந்திக்கக்கூடிய வழிமுறை ஒரு விளக்கமாக நமது தமிழர்களுக்கு வெளிப்படுத்துகின்றேன். அதாவது காளை என்பது நந்தீஸ்வரராக இருக்கின்றது. சிவனுக்கு முன்னாடி நந்தி இருக்கார்லங்க. அந்த காளைக்கு மேல திமிழ் இருக்கும்ல, அந்த திமிழ் குறிக்கக்கூடியது எது தெரியுங்களா? நமது மூக்கை. காளையை அடக்குதல் என்பது நமது மூக்கை, மூச்சை அடக்குவதற்கு சமம். இந்த மூச்சு என்பதை சுவாசி, வாசி என்று சொல்வார்கள். வாசி என்ற வார்த்தையை தொடர்ந்து சொல்லுங்கள். வாசி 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 சிவாவாக மாறிவிட்டது. சிவன் எங்கிருக்கின்றார்? நமது மூச்சில் இருக்கின்றார். இதை நான் சொல்லல, திருமூலர் சித்தர் சொல்றார். சோ அந்த மூச்சை நாம் அடக்க வேண்டும். காளை மேல் திமிழ் இருக்கிறது அல்லவா, அந்த காளை திமிலை அடக்குவது போல ஒவ்வொரு தமிழனும் தனது மூச்சை அடக்க கற்றுக்கொண்டால், அதை தன்னுள் சுவாசிக்க கற்றுக்கொண்டால் இறைவனை, ஞான ஜோதியை, அருட்பெரும் ஜோதியை, மூன்றாவது கண்ணை நம்மால் திறக்க முடியும் என்பதைத்தான் மிக சூட்சமமாக புறத்தில் காலை அடக்குவதாகவும் அகத்தில் அது மூச்சு கலையாகவும் சுவாச கலையாகவும் நம்மை நாமே உணர்வதற்காகவும் நமது முன்னோர்கள் வழிநடத்தி உள்ளார்கள். ஆதலால் எனதருமை தமிழர்களே, வீரத்தை வெளிப்படுத்துவதற்கு ஜல்லிக்கட்டு இருக்கட்டும், நம்மை நாம் உணர்வதற்கு இந்த மூச்சுக்கலை, ஆழ்நிலை தியானங்கள் நமது தமிழர்களின் வாழ்வியல் முறையில் வாழ்ந்தோம் என்றாலே நம்மை நாம் உணர முடியும். ஏனென்றால் அகம் எவ்வாறோ புறம் அவ்வாறே, அண்டம் எவ்வாறோ பிண்டமும் அவ்வாறே, உங்கள் எண்ணம் எவ்வாறோ அதன்படியே உங்கள் வாழ்வுமே.
இந்த காளையை அடக்குதல் என்பது நமது மூச்சை குறிக்கக்கூடிய ஒரு செயல். மூச்சை விரயம் செய்தால் நமது வாழ்வை விரயம் செய்வதற்கு சமம். ஒரு நிமிடத்திற்கு ஒரு மனிதன் 20-25 முறை இயல்பாக சுவாசம் எடுக்கின்றார். ஆனால் நீங்கள் மூச்சு பயிற்சிகள், தியானம், யோகா போன்ற விஷயங்களை கற்றுக்கொண்டீர்கள் என்றால் இந்த மூச்சுக்கான எண்ணிக்கை கம்மியாகும். இந்த மூச்சின் எண்ணிக்கை கம்மியாகும் போது நம்ம வாழ்நாள் அதிகரிக்கும். அந்த மூச்சை நாம் உற்று கவனிப்பதின் மூலமாக மூச்சாக இருக்கக்கூடிய சிவனை, அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நாம் உணர முடியும் என்பதற்காகத்தான் இந்த வீர விளையாட்டை ஒரு மிக சூட்சமமாக ஞான விளக்கத்துடன் வைத்தார்கள். நம்ம வெறும் விளையாட்டாகவே அதை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த விளையாட்டை ஒரு நல்வினையாக நம்முள் கொண்டு வந்து நமது முன்னோர்களின் வழிகளில் சென்று, தமிழர்களின் வழிகளில் சென்று, சித்தர்களின் வார்த்தைகளை நடந்து சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்கள் பெற வேண்டும். இனிமேல் தமிழர்களின் வாழ்வியல் என்பது இது ஒரு மத வழிபாடோ அல்லது ஏதாவது ஒரு குல வழிபாடோ அல்ல. தமிழர் வழிபாடு என்பது தலை சிறந்த தன்னை உணரக்கூடிய ஒரு வழிபாடு. இதை உணர்ந்து கொண்டு செயல்பட்டோம் என்றால் நாம் அனைத்து ஐஸ்வர்யங்களையும் நிச்சயமாக பெற முடியும். ஆதலால் இதுதான் மிக சூட்சமம். காலை அடக்குதல் என்பது நமது மூச்சை கவனித்தல். மூச்சை கவனித்தால் அனைத்தையும் உணர முடியும் என்பதுதான் இதன் சூட்சமம். இதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்க வளமுடன். நன்றிகள் கோடி.